ஒரு நபர் தன்னோட இயல்பான குணத்தை எவ்வளவுதான் மறைச்சு வச்சாலும், ஒரு போலியான முகத்துடன் வெளியே வாழ்ந்து வந்தாலும், என்றாவது ஒரு நாள் காலமும் சூழ்நிலையும் அவர் எப்படிப்பட்டவர் அப்படிங்கிறத காட்டி கொடுக்கும். ஒரு மனிதன் நல்ல மனிதன் இல்லை என்பதற்கான சில அறிகுறிகளை இங்கே நம்ம பார்ப்போம். பொய் சொல்கிறது தவறான செயல். ஆனால் தொடர்ந்து பொய் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. எப்பவும் மற்றவங்களை ஏமாற்றி சிம்பத்தி கிரியேட் பண்ணுறது, இந்த மாதிரி செயல்களை செய்வாங்க. பிறரை அளவுக்கு அதிகமாக கட்டுப்படுத்தி தன்னோட கைக்குள்ளே வச்சுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. பிறர் தான் தன்னிடம் மன்னிப்பு கேட்கணும் என்று நினைப்பது, தான் செய்த தவறுக்கு மன்னிப்பு கேட்க மாட்டார்கள். எப்பவுமே காரணமே இல்லாமல் குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. தொடர்ந்து மற்றவங்களை மரியாதை குறைவாகவே நடத்துவாங்க. நம்ப வச்சு வாக்குறுதி கொடுத்து அதை நிறைவேற்றாமல் தட்டியும் கழிப்பாங்க. இதுவும் ஒரு வகையான நம்பிக்கை துரோகம்தான். இது எல்லாமே என்னோட தனிப்பட்ட கருத்து தான். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க.